காலு விரலுக்கு இடையில உன்னுடைய ஐயப்ப திருக்கோயிலுக்கு பக்தர் வெள்ளம் பெருக வச்சு தாரப்பா. அந்த குருசாமிங்கிற ஒரு ஆற்றலை உனக்கு வழங்குவதற்கு உத்தரவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம தான தர்மங்கள் செய்வதற்காக முதல் இடத்தையும் கொடுத்து நீ இழந்து சென்ற அந்த பணத்தை உனக்கு திருப்பி வாங்கி தந்தா போதுமில்ல. ஒரு பிள்ளைய பத்தி கேள்வி கேட்டுக்கா, நடத்தி தாரேன், வெற்றி உண்டு. இந்த வருஷம் நெய் அபிஷேகம் முடிந்த பிறகு திருமணம் தொடங்கும். ஐஸ்வர்யமாறு நடத்தி தாரேன். கால் ஒன்று வரலாம். அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க உன்னுடைய இடத்துல இருக்கக்கூடிய பொன்பொருள் எல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. அந்த திருடர்களை பிடிக்க முடியுமா அல்லது திருட்டு போன பொருளையாவது வாங்கி தர முடியுமா என்பது உன்னுடைய கேள்வி. திருடர்களை பிடிக்க போனா அதுல உயிருக்கு ஆபத்து வரும்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. சட்டப்படி அந்த பொருள்களை 100க்கு 60% பொருளை நான் வாங்கி தந்துருந்தேன், காப்பாத்தி தரேன். கால் ஒன்று வரலாம். மணி எத்தனை? வெற்றியாக்கி தரேன். வாப்பா, ஜெயிச்சு தரேன். செங்கோட்டை என்ன செய்யணும் சாமி? சரி. இதுவரை இருளாக இருந்த வாழ்க்கையை விடிய வைத்து தாரம்னு சொல்லி வடிவேல் முருகன் இருந்து உத்தரவு வந்திருக்கு. யார்கிட்ட? முருகப்பெருமான்கிட்ட. இந்த வருஷம் திருச்செந்தூருக்கு யாத்திரை, பாத யாத்திரை செல்ல முடியவில்லை என்றாலும் நீ முருகனுக்கு மாலை போட்டு விரதத்தை மேற்கொள்ளு. இந்த விரதத்தை மேற்கொண்ட நாளிலிருந்து உன்னை மன இடைஞ்சல் படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய 3 பேர்கள்ட்ட இருந்து முதல்ல காப்பாத்தி உன்னை தனி மனிதனா நான் ஆக்குதேன். அதற்கு பிறகு யாராலையும் இடைஞ்சல்லாம ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு உனக்கு ஆக்கி தந்துருந்தேன். சமரசமா இருப்பப்பா, வெற்றி உண்டு. இந்தா பணம் தந்திருக்கேன், ஐஸ்வர்யமா இரு, வாழலாம், செல்வாக்கா இருப்போம். மகா சக்தி சுரூபாய நமோ நம.
திருப்பத்தூர். என்னடா வேணும் உனக்கு?
எல்லாமே பிரச்சனையாக போயிடுச்சு சார்.
என்னதெல்லாம் பிரச்சனையா போச்சு? ஆசைப்பட்டதுலேருந்து வேசப்பட்டதுலேருந்து எல்லாமே பிரச்சனையா போச்சா? கால் வந்துட்டு வா. பொல்லாத மனக்குழப்பத்தோடு வந்து என்னை பார்க்க வந்திருக்க.
ஆமாம் சார்.
மனதில் வைத்திருந்த ஒரு உறவால் ஒரு குழப்பம், அதே மாதிரி செய்யும் தொழிலில் மனவேதனைக்குரிய சக்தி, இவைகளெல்லாம் சேர்ந்து இருக்கு, கடன்களும் இருக்கு.
ஆமாம் சார்.
இவளை சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வரலாம். வேற என்னப்பா வேணும்?
பணம் வெளியே லாக் ஆகி மாட்டிருக்கு.
இந்தாடா எடுத்துட்டேன், தந்துட்டேன், வச்சுக்கோ. எத்தனை லட்சம்?
16 லட்சம்.
வெற்றி ஆயாச்சு, போயிட்டு வா, கிடைச்சிடும்.
எடுத்துருக்க தொழிலில்.
இப்போதைக்கு அதுக்கு உத்தரவு இல்லைடா, பொறுமை வேண்டும், வச்சுக்கோ. அப்படியா? திருப்பத்தூர்ல இருந்து பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? வா, கால் வந்துட்டு வா. ஆம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? நீ. இவா பொம்பளை பிள்ளை பத்தியா? கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? தொழில் சம்பந்தமா கேட்க வந்திருக்கியா? ஓகே, கால் வந்துட்டு வா, நீ இரு. மகாசக்திக்கு. அம்மா நீ வாரிய, நீ யாரு எனக்கு தெரியணுமே, பக்கத்தில் வாம்மா. உங்க எல்லையில அங்காளம்மன் உண்டா? காளீஸ்வரி, செங்காளம்மன் அங்காளம்மன் ரெண்டு தெய்வம் வருது. அதனால கன்னிமார்கள் எங்க இருக்காங்க? கன்னிமார்கள் ஒண்ணுமே தெரியாதா? உங்க வீட்டுக்கு மெயின்ல போகும்போது இடது பக்கத்துல இருக்கிற அங்காளம்மன், உங்க தெருவுல இருந்து இடது புறத்துல. அந்த எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். உன்னுடைய பிள்ளைக்கு இந்தியாவில தான் வேலை கிடைக்கும், வெளிநாட்டுல கிடைக்காது.
வேலைலாம் இருக்குதுமா, சொல்கிற பேச்ச கேட்க மாட்டேன்றான்.
அவனுடைய மனநிலைகளை நான் சீர்திருத்தி தெளிவாக்கி தந்தா போதுமா? ஆனா அவன் இஷ்டத்துக்கு வாழ்க்கையை அமைக்கணும்னு ஒரு முடிவுக்கு வருவானே, அதுல நீ என்ன செய்வ?
கல்யாணம்லாம் ஆயிட்டு இருக்குது, சொல்கிற பேச்ச கேட்க மாட்டான்.
கால் வந்துட்டு வா.
அப்பா அம்மா
அது நடக்காது. நடக்க வைக்கணுமா வேண்டாமா? அவங்க தான் முடிவு. அவன் இஷ்டத்துக்கு வாழ வைக்கணும், உங்க இஷ்டத்துக்கு வாழ வைக்கணுமா?
நான் சொல்கிறபடி கேட்கணும்.
கேட்கணும். கண்ண மூடி உட்காரு. வருவியா? இந்தா வர வச்சு தாரேன். பொறுமையா இருந்து சகிப்போடு இருக்க வைக்கிறேன். வா.
சண்டை இல்லாமல் இருந்தால் போதும்.
சண்டை போட மாட்டான். மாசி சிவராத்திரியிலிருந்து மனம் மாறுவான். karuppasamy. ஆமா, அப்படியா? சரி சரி, ஓகே. வண்டி பெரியாறு யாருப்பா அது? வண்டி பெரியாறு கேட்ட வரம் தரவே.
உன் வீட்டு எல்லையில நான் கருப்பசாமி ஒரு பகுதியில் இருப்பேன். ஒரு பெரிய மரத்தின் அடியில ஆனந்தமாக என் தங்கை மாறி ஒருவள் குடியிருப்பாள். இப்போதைக்கு 2.25 ஆண்டுகளாக உன்னுடைய தொழில மன வருத்தமும் கஷ்டமும் இருக்கு. அதே மாதிரி வீட்டில் இருக்க பெண்ணடியாளுடைய உடல் ஆரோக்கியத்துல பங்கம் இருக்கு. ஒரு வீடு இடம் சொந்தமான குழப்பத்துல மனம் தெளிவில்லாம நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. வேற என்னடா வேணும் உனக்கு?
பையனுக்கு உடல்நிலை சரியில்லாம
கால் வந்துட்டு வா. அப்படியா? ஓஹோ. புஜத்திலிருந்து கால் வரை வலி வேதனை போன்ற வியாதிகள் அவனுக்கு இருக்கு. அவனை குணமாக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. பல்லடத்துல வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ இருந்தும் வேதனை இருந்துக்கிட்டே இருக்கு.
அதை நான் தீர்த்து நிறுத்தி தாரேன். பொறுமையா இருந்து என்னை பார்த்துட்டு போ, ஜெயிச்சு தாரேன். வெற்றி உண்டுப்பா. பனவடலி சத்திரம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வெள்ளியப்பர்னு ஒரு சாஸ்தா வராரு, எங்க இருக்காரு?
பக்கத்தில் இருக்கு.
பக்கத்துல இருளப்பன் ஒரு சாமி இருக்காரு, எங்க இருக்காரு?
வெளியப்பர் சாமி தான் வந்து குலதெய்வம் சார்.
குலதெய்வம். சரி. ஆனா இப்போ உன்னுடைய குடும்பத்துக்குள்ள அந்த சாமியுடைய நடமாட்ட பார்வை குறைவு. அந்த குறைவுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். கொஞ்சம் மாந்திரிகத்தால உங்களுக்குன்னு ஒரு சில தவறுகள் நடந்திருக்கு. யார் எவருங்கிறத கண்டுபிடிக்கிறத விட அதை தீர்த்து தெளிவு பண்றது தான் சரி அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். இரவில் தூங்குகிற பொழுது உடம்பை வந்து அமுக்கிக்கிட்டு வார்த்தையை பேச விடாம தொண்டையை நெரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி கோளாறுகள்லாம் உனக்கு காட்டும். இருக்கிற பிள்ளையில ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு 1000 கோட்டை கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பேன். அதையும் சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பிள்ளைகளுக்கு நல்லா எங்கள் பேச்சை கேட்கணும். பிள்ளைய படிச்சுட்டு இருக்கு.
ஒரு பிள்ளை உன் பேச்சை கேட்கணும், இன்னொரு பிள்ளை அவ பேச்சை நம்ம கேட்கணும். என்ன செய்யலாம்?
நீங்கள் தான் மாற்றி கொடுக்கணும்.
காரில் வந்துட்டு வா. என்ன பணம் நம்ம பார்ட்டிலாம் நினைக்கிறீங்களோ? கருப்பசாமிக்கு இந்தாப்பா நல்ல மனக்கோலத்தை உருவாக்கி தாரேன். சந்தோஷமா இருங்க செல்லங்களே. தீர்த்து தந்துருவோம், காசு தாரேன், கொண்டு போய் வை. அடுத்த வெள்ளிக்கிழமை சந்தோஷமா வந்து பாரு. இந்தா வெற்றி உண்டு. நல்லா புண்ணியமடைங்கப்பா, புண்ணியமடைங்க. karuppasamy. ஆமா, சங்கரன் கோவில் எல்லை, சங்கரன் கோயில். காரை உடைச்சி எடுக்கவன் யாருப்பா? காலில் விட்டு வா.
கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க மலையாளத்து நம்பூதிரிகள் மாதிரி செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு எந்திரத்தை சீல் வச்சு உன் கடை கடை எல்லாத்தையும் அடைச்சி போட்டிருக்கு. அதை இப்ப திறந்துட்டேன். வியாபாரம் பெருக போது ரெண்டு வண்டி வந்து சேருது. இந்த வாங்கிக்கோ, அடிச்சு ஓட்ட, பணத்தை பெற்றுக்கொள். நல்லா இரு, பணம் தாரேன்.
பணம் கொடுங்க சாமி.
ரெண்டு இடத்துல வண்டி கிடக்குன்னு இப்ப செய்தி வந்திருக்கலாம், வாங்கிட்டு வா. இந்த ஓடு ஓடு ஓடு. கருப்பசாமி. ஆமா, கேரளாவுக்கு தொடர்புள்ளவர் யாரு? சங்கரம் இல்லை, நீயா கால் விட்டு வா. மலையாள தேசத்துல போய் அள்ளி முடிச்சுட்டு வந்துடலான்னு பிளான் போட்டது உண்டு. ஆனா அங்க போய் மனவேதனையும் சண்டைகளும் மனக்குழப்பமும் பண நஷ்டமும் தான் அடைஞ்சு வந்திருப்பேன். உண்மையா இல்லையா? இப்பவும் மீண்டும் அங்கே போகலாமா போகக்கூடாங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. இப்ப கடன்பட்ட கலக்கம் இருக்கு. வேற என்ன வேணும் உனக்கு?
இந்த காரியம் தடுதலையாக இருக்கு.
அந்த தடுதலையை நீக்கி வந்துட்டா போதும்ல. அதுக்கு ஒரு பொம்பளை காரணமா இருந்தாலும் வச்சுக்கா, என்ன செய்யலாம்? நீக்கி விட்டுற வேண்டியதான். கால் வந்துட்டு வாங்க. இங்க இருக்கிற வீட்டுக்குள்ள முன்னோர்களுடைய ஆத்மா ஒண்ணு இருக்கு. அந்த ஆத்மா இன்னும் சாந்தமாகல. அதுக்கு செய்ய வேண்டிய கிரிகைகளில் குறை இருக்குன்னு அர்த்தம். ஒரு முறை ராமேஸ்வரம் போய் தீர்த்தம் ஆடிட்டு வந்துருங்க, எல்லாம் சரியாயிரும். வா, பக்கத்துல வா, வந்து வாங்கிக்கா. இந்தா காசு பணம் தானே, கடத்தை தீர்த்துக்கா. சாத்தான்குளம் எல்லை. யாரப்பா? சாத்தான்குளம் எல்லை. எந்த ஊரு? நமச்சிவாயம் வாழ்க பாடுவீங்களா? சொல்லுவீங்க. நாதன் தாழ் வாழ்க இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். திருவாசகத்தை பத்தி தெரியுமாப்பா? கொஞ்சம் அதை வேற விசுவாசிக்க தெரியும், அவ்வளவுதான். கால் வந்துட்டு வாங்க. கோகழியாண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க. உட்காரலாம். உடல்நிலையை பத்தி சொல்லணுமா, பிள்ளைங்க மனநிலையை பத்தி சொல்லணுமா? உங்க ரெண்டுவருடைய உடல்நிலைகளில் ஒருவருடைய உடல்நிலையில் நரம்பு சம்பந்தமான பிணி வேதனை இருக்கிறது. வாதமா இருக்குமோன்னு சொல்லி மருத்துவத்தை நாடி அதுல பலனின்றி போனது. உண்மையா? ரெண்டு பூசாரியையும் சோதியக்காரரையும் பார்த்ததுல மாந்திரிகம் நடந்திருக்குங்கிற கதை கேட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கு கொஞ்சம் செலவழிச்சோம், பணம் தான் தீர்ந்துச்சு, குணமாகல. இதுதான் உங்க கேள்வி. கால் வந்துட்டு வாங்க. அப்படியா அப்படியா அப்படியா? இருக்கா?
உங்களுக்கு உரிமைப்பட்ட வீட்டுக்கு பின்னால போய் பார்த்தா ஒரு சுள்ளமான சாமி இருக்காரு. அங்க கொஞ்சம் அந்த காலத்தோட பனை மரங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி போனா ஒரு சுடுகாடு தெரியுது. இருக்குல்ல?
இருக்கு இருக்கு.
இருக்கு. அங்க இருந்து வருது ஒண்ணு. அதை தடுத்து நிறுத்தியாச்சுன்னா நீங்க நல்லா இருவீங்க. சரிதானா? அதே மாதிரி வீட்டுல இறந்து போன ஒரு ஆன்மாவுக்கு கும்பிடு நடக்கு. அது 2 வருஷமா மன நிறைவா கும்பிட முடியல. அதுலயும் ஒரு குறை இருக்கு. சரியாக்கி தின்ட்டா போகலாம். இந்த அம்மாவுக்கு உடம்புல ரத்தம் குறைவு, தசைகள் வீக்கம் இருக்கு. ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து செக் பண்ணி நல்லா சாப்பிட சொல்லுங்க. வேற ஒன்றும் இல்லை. கால் வந்துட்டுவான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, நீலமயில் வாகனனுக்கு. திருச்செந்தூருக்கு போகணும்ல, என்னைக்கு போறோம்? கருப்பசாமிக்கு இந்தாப்பா நின்னுக்கா அன்னையோட வா, பக்கத்துல வா. நல்லா இருமா, வெற்றி உண்டுமா. நுரையீரல் பாதிக்கப்பட்டு மதுரையிலிருந்து வந்தவன் பாண்டிமுனி கோயிலுக்கு போனது யாரு? பக்கத்துல வாமா,
முன்னாடி வாங்க.
வாமாங்க. பாண்டிமுனி கோயிலுக்கு போனீங்களா? போகணும்னு வேண்டுதலை பண்ணீங்களா? அந்த கோயிலுக்கு ஒரு முறை அங்கே போயிட்டு வாங்க. பக்கத்துல 18 நாள் கால அவகாசம் இருக்கு. 18 நாள்ல மருத்துவத்தை பார்த்து சரியாக்கி தரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. இது மந்திர தந்திரத்தால் ஆன பிரச்சனை அல்ல. முட்டாளா இருந்து உயிரை கெடுத்துறாத. டாக்டர்கிட்ட பாரு, ஓடு, ஜெயிச்சு தரேன், ஆபத்தெல்லாம் ஆக்கி தரேன், பிடிச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, காப்பாத்திடலாம். ஆ சரி, கூட்டு போங்க. பக்கத்தில் வாமா, பக்கத்தில் வாமா, இந்தாம்மா கூட்டு போயிட்டாங்கப்பா. karuppasamy கம்பம்,
கம்பம்.
கம்பம் பெரிய ரம்பம். யாரு? சுவாமியே ஐயப்ப சாமி மாலை போட்டவனுக்கு முத உத்தரவு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வெள்ளாமையெல்லாம் விளையாம கொஞ்சம் மன கஷ்டமும் நஷ்டமும் இருக்கு. அவைகளை சீர்திருத்தி குண்டக்கா மண்டக்கான்னு விளைய வச்சு தாரேன். உன் மகன் அந்த பொண்டாட்டியை கொஞ்சம் வெறுத்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவா காரணமா இவன் காரணமான்னு கேட்டேன். இவன் தான் காரணம்னு உத்தரவாயிருக்கு. அவ பொறுமையாத்தான் இருக்கா, இவன் கொஞ்சம் போக்கு சரியில்லை. அவனை கொஞ்சம் சீர்திருத்தி ரெண்டு பேரையும் ஒன்னா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவான்.
வரலாம். ரெண்டு வரையும் நிலையா சேர்த்து வைக்கிறேன். ஒரு குழந்தை பாக்கியமும் தாரேன், வெற்றி உண்டு. இந்தாப்பா, இதை வெள்ளாமையில ஒன்று போட்டுக்கோ, ஜெயிச்சுக்கா மகனே. அதே கம்பம் பகுதி, கம்பம் தெய்வ பணிகள் செய்பவன். தெய்வ பணி செய்வியாடா? செய்வியா? செய்வியா? பாக்கெட்டில் லாட்டரி சீட்டு வச்சிருக்கியாடா? எடுக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தியா? என்னாச்சுடா?
இல்லை சாமி, நாங்கள் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் பண்ணுறேன்.
சரி சரி, காலில் விட்டு வா. எழுதி கொடுத்துருக்கானா? கேட்டுக்கோ. நிறைய கடன்களுக்கு எழுதி கொடுத்துருக்கியாமலா?
ஆமாம் சாமி, கடன்.
அதெல்லாம் தீர்த்து தெளிவாக்கி தந்தா போதுமா? என்னப்பா, இந்தா வெற்றியாக்கி தரேன்.
சரிங்க சார். தொழிலே
இந்தா தொழிலை ஐஸ்வர்யமாக நடத்தி வைக்கிறேன். இந்த கனியை கொண்டு போய் வை, தொடங்கும்.
ஒரு 3 கோடி ரூபா ப்ராஜெக்ட் ஒன்று வருது சாமி, அது எனக்கு
அந்த ப்ராஜெக்ட் 20 நாள் கழிச்சு உனக்கு வந்து சேரும். ரெண்டு பேரை உனக்கு ஆமாசாமி போட்டு கையெழுத்து போட வைக்க ஓடு. karuppasamy கம்பம் கோம்பை பகுதி யாரப்பா? கம்பம் நீங்க தானா?
நான் தான் சாமி.
நீங்க உத்தரவு வாங்கிட்டீங்க. தேனி, தேனியா? எந்த இடம்?
தேனி.
தேனியே தான். பஸ் ஸ்டாண்டுக்கு ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி, ரயில் ரோட்டை தாண்டி போகணுமா?
ஆமாம் சார், முல்லை நகர்.
உள்ளேன் முல்லை நகர்.
முல்லை நகர்.
ஆ சரி சரி சரி, ஓகே. உங்களுக்கு தேனி பக்கம் போடி. உடனே பக்கம் தானே நினைச்சிட்டியே நீ. ஆ, பெரிய பெரிய டாக்குமெண்ட்லாம் கையில் வச்சிருக்கேன். என்ன விஷயம்?
கரெக்டாக
எப்படி என்ன செய்யணும்?
முடிச்சு கொடுக்கணும் சார்.
நிலங்களை வச்சிருக்கீங்களா? அப்படியா? விற்று கொடுக்கணுமா? மெட்ராஸில் நிலம் கிடக்கா?
ஆமாம் சார்.
அதையும் விற்கணும்ல? ஆமாம். அதுக்கு ரெண்டு ஒரு புரோக்கர் வந்தானுங்களே, என்னாச்சு?
வந்தாங்க, பேசுனாங்க.
பேசி முடிக்கலை.
ஆமாம், முடிக்காம.
மெட்ராஸில் உள்ள இடத்த மூளை முடிச்சு தரட்டுமா?
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. ஏன்னா உள்ளே படித்து பார்த்தேன், சென்னைன்னு எழுதியிருக்கு, அதான் பார்த்தேன். கருப்பசாமிக்கு இவனுக்கு முடிச்சு கொடுக்கலாம், அவன் புரோக்கர் பீஸ் ஒழுங்கா கொடுக்க மாட்டான்னு சொல்லுது. கொடுப்பியா ஒழுங்கா? லட்சத்துக்கு எத்தனை பெர்சன்டேஜ்ப்பா இன்னைக்கு? எனக்கு கண்ணு தெரியலப்பா. 2%. நீ எத்தனை பெர்சன்டேஜ் கொடுப்ப?
நான் 5%.
5% முடி. தைரியத்தை பாரியா, 5% எனக்கு கொடுத்துரு, உனக்கு நான் முடிச்சு தரேன். விவரம் சரிதானே? கால் வந்துட்டு வா.
இந்த மாதத்துல ஒருத்தர் வருவாரு, 79% ரேட்ல சம்மதிப்பாரு. நீ என்ன ரேட்டு சொல்லுத ஏக்கருக்கு?
நான் ஏக்கருக்கு 70 லட்ச ரூபா சொன்னேன் சாமி. ஒரு சென்ட்டு 70 கோடி ரூபா ஏக்கர்.
70 கோடி ரூபா கேட்குற. 59 கோடி ரூபா 60 கோடி ரூபாய்க்கு இடத்த வாங்க ஆள் தயாரா இருக்கு. கொடுத்துடலாமா? கேட்போம். கொடுத்துடலாமா? ஆ சரி வா. வருத்த காணும் 62 கோடி காப்பாத்தி தரேன். அப்ப கோடிக்கு எத்தனை பெர்சன்டேஜ்ப்பா? 30 லட்சம் தான் வருது. நான் கொடுக்குற ஒரு கனி அந்த இடத்துல கொண்டு போடு, அசத்திடுவோம் நம்ம. வா கருப்பசாமிக்கு இது வீட்டில் வைக்கணும், இது அந்த இடத்துல போடணும். ஜெயிச்சுட்டு வா, ஓடு.
இப்போ லோன் தரோம்.
அது அடுத்த பாயிண்ட். கருப்பசாமி போடி. யாரு அந்த அம்மா? ரெண்டும் குட்டி பிள்ளைகளா? எல்லாரும் ஒன்று ஒரு நின்று கும்பிடுங்க, ஒன்று ஒரு நின்று கும்பிடுங்க. கண்ணுக்கு நீ ஒரு காட்டுக்கு ரூபாய் வாங்கிட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி என்ன குழப்பம் பண்றாங்க கருப்பசாமி. எத்தனை தானே உன்னை பார்க்க வந்திருக்கேன், என்ன சாமி நடந்துச்சு, என்ன ஏன் சாமி இப்படி என்ன குழப்பிக்கிட்டு இருக்க? இப்படி ஒரு பொம்பளை புலம்பிக்கிட்டு இருக்கா என்னை பத்தி. அது யாரம்மா? நீ தானாமா? வா, என் செல்ல பிள்ளை இல்லை நீ, உட்காரு. நான் என்னை ஏத்துனாலும் வெளியே சொல்லிடுவேன், என்னை புகழ்ந்தாலும் சொல்லிடுவேன், யார் ஏத்துனாலும் வருத்தப்பட மாட்டேன். இப்ப அந்த இடம் உனக்கு வேணும், அவ்வளவுதானே. அவனை விட்டு கொடுக்க வைக்கணும். அதை முடிச்சு தந்துட்டா போதுங்களா? கண்ணை மூடு. இந்தா இந்த வாரம் பேச்சுவார்த்தைக்கு வரும், தெளிவு பண்ணித்தானே வாங்கிக்கா, வச்சுக்கா. அதே போடி. இன்னொரு தடவை காலை விட்டு வா. உன் மகன் அங்க காதலிக்க போகாம நான் தடுத்து நிறுத்தி திருத்தி தந்தா போதுங்களா? உன் சொல்ல மீண்டும் மீண்டும் கேட்காம உன்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்கான், தூங்க விட மாட்டேக்கான், சாப்பாடு இறங்க மாட்டேக்கு. இல்லை காப்பாத்தி தரேன் விடு, மாத்திடுவோம். கால் வந்துட்டு வா.
அவன் மனசு மாறிடும். அங்கிருந்து பிரிச்சு தாரேன், கவலைப்படாத.
இவளுக்கும் கஷ்டமா இருக்கும். கடன் கட்டணும்.
இந்தா பணத்தை வச்சுக்கோ, பெருமை உண்டு போ.
அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்க.
ஆ அதே போடி. பச்சை வாழை மரத்துக்கு சேலை கட்டி போட்டு வைத்தது. என்னண்ணே மனிதனே நாளா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எல்லாருடைய நகை நட்டும் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன நம்ம சொல்ல கேட்காம அதை செஞ்சிடும் இதை செஞ்சிரும்னு சொல்லி கடத்தை இழுத்து விட்டு இந்த மனசை இந்த குடும்பத்தை இப்படி குழப்பிட்டாம்னு சொல்லி பொண்டாட்டி குழம்புதான். இந்த கடத்தை தீர்த்து உங்களை கரை சேர வச்சா போதுமா? போதுங்களா? காலில் விட்டுவாங்க. வெற்றி மாலை கூடன்னு உத்தரவு. ஒரு பெரிய லிஸ்டே கையில் வச்சிருக்கியா? ஆமா, லாட்டரி சீட்டு வச்சிருப்பியா கையில்? இந்த இருக்கும். ஒரு காது கேட்க மாட்டேக்க எனக்கு. ரெண்டு காதும் கேட்கும் போது தான் பரிசு விழும்பா. ஒரு காது தான் கேட்க, ஒரு காது கேட்கல. அடுத்து ஒரு சீட்டு எடுத்துட்டு வா. என்ன இந்தா, முதல்ல உனக்கு பணத்துக்கு வழி தந்திருக்கேன், கடனை தீர்த்து தாரேன், நெருக்கல்ல இருந்து உன்னை காப்பாத்தி தாரேன். அடுத்து உனக்கு தொழிலை வளமாக்கிறதுக்கு ஒரு வழி வகுத்து தாரேன். இந்தா பிடிச்சிக்கோ, வெற்றி உண்டு. இந்தா மகளே செல்வாக்கார்.
பள்ளிக்கூடம் எங்கள் ஊரில் பாப்பா.
இவன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? அவரை கூட்டு வாங்க, பக்கத்தில் வாங்க. வாமாங்க,
எந்திரிச்சு வாங்கிக்கோங்க, அவங்க மாறுங்க. நாங்கள் அதை வச்சு
வாங்க வாங்க.
மாலை வெற்றி மாலை வாங்கிங்க போடுங்க. அண்ணே பாசு.
எந்திமா, இந்தா அவனை கொண்டு வந்து சேர்க்குறேன், என்னை பார்த்துப்போம். கருப்பசாமிக்கு சரி, போயிட்டாங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.